வறட்சி காரணமாக டெல்டா மாவட்டத்தில் மேலும் ஒரு விவசாயி உயிரிழந்துள்ளார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே விவசாயம் பொய்த்து போனதால் மாரடைப்பு ஏற்பட்டு விவசாயி ஒருவர் உயிரிழந்தார். மணப்பாறை அருகே உள்ள மம்பத்தை கிராமத்தைச் சேர்ந்தவர் அழகர்சாமி. 37 வயதான இவர் 5 ஏக்கர் சொந்த நிலத்திலும் 1 ஏக்கர் குத்தகை நிலத்திலும் விவசாயம் செய்து வந்தார். கிணற்றில் நீர் இல்லாததால் கடன் வாங்கி 2 ஆழ்துளை கிணறுகளை போட்டுள்ளார். அவற்றிலும் தண்ணீர் வராததால் பயிர்களுக்கு நீர் இறைக்க முடியாத நிலை ஏற்பட்டது. பயிர்கள் காய்ந்து வருவதைக் கண்ட அழகர்சாமி வாங்கிய கடனை எவ்வாறு அடைப்பது என வேதனைப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அழகர்சாமிக்கு நேற்று திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டது. மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே அவர் உயிரிழந்துள்ளார். இதனை கேள்விப்பட்ட விவசாயிகள் அழகர்சாமியின் உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
அதில் வந்து எப்படி இந்த 5 ஏக்கர் விவசாயம் இடத்துல வந்து காஞ்சதுனால ஹார்ட் அட்டாக் மாதிரி ரொம்ப மன இதானார். போர் போட்டதுலேயும் 3 போர் போட்டது, 2 போர் போட்டதில் அதுலேயும் வந்து தண்ணி வரல. மாடு பால் மாடு வாங்கினாரு. பால் மாடு வந்து தண்ணி இல்லாமல் தீவனமே சுத்தரவே இல்லை. அதனால ஹார்ட் அட்டாக் மாதிரி நேற்று ஒரு 7 மணியை போல் பிள்ளைகளை பிடிச்ச வாக்கில் அழுது வாக்கில் என் பிள்ளைகளை நீ தானே காப்பாற்றுன்னு சொல்லிட்டு அழுது வாக்கில் இறந்துட்டார். ஆஸ்பத்திரி போயிட்டு இருக்கையில இடையில இறந்துட்டார்.
விவசாயிகள் உயிரிழப்பை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நடிகர் ராகவா லாரன்ஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னை திருமுல்லை வாயிலில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திரா கோவிலில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளை சந்தித்த அவர் அவர்களுக்கு உதவித்தொகைகளை வழங்கினார். பின்னர் News7 தமிழுக்கு பேட்டியளித்த அவர் விவசாயிகள் உயிரிழப்பதை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
பார்க்கும்போது மனசுக்கு வருத்தமாக இருக்குது சார். இப்போ கூட அந்த எலியெல்லாம் வாயில் வச்சுக்கிட்டு அப்படிலாம் பண்ணும்போது நம்மளுக்கு பார்க்கும்போது ஏதாவது நம்ம ட்ரஸ்ட் மூலியமாக பண்ணலாமா, இல்லை நான் கூட ஏதாவது பண்ணலாமான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பார்க்குறவங்க எல்லாருமே பண்ணால் அரசும் சேர்ந்து பண்ணால் நல்லது தானே சார்.